சத்திய சீதராஜன் என்ற சத்திய சீதராஜன் என்ற உத்தமியானமது சத்திய சீதராஜன் என்ற உத்தமியானவது சத்திய மாமா வந்தேன் சத்திய மாமா வந்தேன். அதான் சத்திய மாமா சன்னாசினியப்பன் பண்ணவதே அவர் யாமன் போட்டு பண்ணவதே அவர் யாமன் போட்டு பண்ணவதே அவர் யாமன் போட்டு
ஓஹோ, சத்தியமாமா சத்தியமாமா தெரிந்து கொண்டேன்.
எங்க? ஆமாங்க, சத்தி சித்தன் ராஜன் என்ற உத்தமியானவது சத்தியபாமா வந்தேன்.
யானமாது சரிதான்.
எங்க என் பேரா சத்தியபாமா.
ஓ,
யாருக்கு மனைவி தெரியுமா?
யாருக்கு?
ஸ்ரீநமோ நாராயண மூர்த்தி பகவானுக்கு மனைவி.
ஓஹோ, பகவானுக்கு மனைவி.
ஆமாங்க.
சரி, அக்கா கூப்பிட்டுருக்காங்க.
என்ன காரணம் தெரியல, வீட்டுக்காரர் கூட்டம் இருக்காங்க. அது முந்தா வந்திருப்பாங்க.
சரி, வேணாம்.
அக்கா இருந்தால்
டேய், ஓ அக்கான்னு சொல்ற.
சைட்டா வந்துட்டேன்.
ஏன் முருகா உனக்கு சொல்லுகிறேன்.
ஓ, தங்கியா இருக்க முடியும்.
ஆ ஆ வந்தா சீக்கிரம் வர சொல்லுப்பா.
சத்திய பாமா வந்திருக்கு. அம்மா இல்ல, வைக்க
மேல கை வைக்கிற மாதிரியே போற, ஆனா மேல கை வைக்கிற
வைக்க முடியாது.
மாட்டான், எனக்கு உடம்பு சரியில்லை.
ஏன் உடம்பு சரியில்லையா? நீங்க மட்டும் கோரிமேடு போயிட்டு ரெண்டு குளுக்கோஸ் ஏத்துக்கோங்க.
கோரி மோடி இதுக்காக போகணும்னா உளுந்தூர்பேட்டையில ஆஸ்பத்திரி இல்லையா?
இருக்கா?
ஏம்மா மறுபடியான கட்டளை, போய் வா.
அப்படியா? போயிட்டு வரட்டுமா? டாடா.
அட போடி.
ஓஹோ அக்கா,
அடியே தங்க, வாடி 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 வாடி.
அக்கா
தங்க, டேய்,
என்னவே குதிக்கிறாளோடா,
குதிக்கிறாங்க.
என்னவே குதிக்கிறாளோ?
காலை குதிக்கிறாங்க.
சரிதான்.
அமருங்கள். ஓஹோ என் அக்கா,
அடியே தங்க,
தாக்கி அக்காவே இல்ல அக்காவே மேல வந்து அக்காவே இல்ல தங்கையாலே சின்ன தங்கையாலும்
சின்ன மங்கையாலும்
அக்கா எங்க திருவிழாச்சி உன் தங்கை.
தங்க. ஆ ஏந்திருப்பா, ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு.
வணக்கம் அக்கா.
அடி வாரு மோடி என்ன அடியா வருமாடி என்ற தங்கையாலே வந்ததினால் எனக்கு சந்தோஷமே. அடியா பாலமதி பாருலகி வாங்கியடி. தங்க பாதம் சுப சேபத்தோட வந்துருப்படி.
ஓ
என்றைக்கும் இல்லாமல் அனித கரணம்
மன்னவர் வீட்டுக்காரு தனியா போக கூடாது.
ஓ சரி.
சீக்கிரம் சீக்கிரம் ஓட்ட ஓட்டமா ஓடி உங்க வீட்டுக்கார போய் பார்த்துட்டு ரெண்டு பொண்ணுட்டு வந்துருக்குன்னு சொல்லிட்டோம்.
ஏ கோபாலு,
என்னடா தம்பி வர வர பொம்பளை பேசுற மாதிரியே பேசுற.
உன் பேர் கோபால் தானே?
சரி, அதுக்காக ஆமா 1 2னா பேர் ஒண்ணும் கிடையாதா?
மனிதா இருக்கக்கூடிய 1 2 1 2.
ருக்மணி சத்யபாமா. ஆஹா, ஆமா ஆமா.
பெரிய அண்ணி ருக்மணி, சின்ன அண்ணி சத்தியபாமா.
ஆஹா, என்னைக்கும் அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா தான் இருப்பாங்க.
போயண்ணா.
எங்க குடும்பத்துல சண்டே வராது.
மதனகர
அழாதரா, அழுவாதரா, அழுவாதரா. நீ அழுவும் போது என்ன நடுவுல போறாங்க?
ஏன்னா பெரிய அண்ணன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு அவளுக்கு
இரு ஏய் என்னடி பார்த்து பார்த்து வெத்தரா நீங்க மேல நடந்து நடந்து காட்டுறீங்க.
ஓ
ஓ
பாத்தியா பட்டாளக்கார பாத்தியா ஓக்கு போகுது.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
எதுமா அடிக்கிறாரு பாரு.
சரி சரி, அது இசை.
உன் பொண்டாட்டிகளுக்கு இன்னைக்கு நடப்பு காலையில காரியம்.
ஐயோ அதுக்கு இல்லப்பா. ஏன் நீ அழுவுற? என்ன சமாச்சாரம்? ஏன் ஏன்?
பெரிய அண்ணன் கல்யாணம் பண்ணிட்டு பொண்டாட்டியோட இருக்காரு.
ஆமா
உனக்கு கல்யாணம் பண்ணிட்டு விதவிதமா பொண்ணு வச்சிருக்க.
சரி.
நான் ஆட்டுக்கடியிலே கிடந்தேன்.
ஆ
பொழுதுக்கு ஆட்டுல பேசிட்டு ஆட்டுக்கடியிலே பார்த்துருக்கேன்.
ஆ
எனக்கு ஒரு கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறேன்.
தம்பி சாத்தகி, உன் பரிதாபத்தை பார்த்து தம்பி ஆட்டிலே கடையிலே இருக்கிறானே, வீட்டுக்கு கூட வரமாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு 8 பொட்டாட்டுக்கு வாழை ஒட்ட அறுத்து வச்சுக்கிறேன்.
ஏன் பின்ன ஏன் தடுக்கணும்னா உன்னை வந்து கல்யாணம் கேட்ட பாரு.
அடுத்த போட கைதா. ஆஹா, நான் போய் அறிமுகப்படுத்திட்டு வரேன்.
சரி,
ஏன்னா ஒன்னு யாரோ எவரோன்னு இந்நேரம் பேசு ஒன்னிய கைவிட்ட அட கன்றா என்னமா உயிரோட இருக்கிறா?
அது நான் போடா வாடான்னு கேக்குது. பின்ன என்ன? ஓ, ஒரு கவர் என்ன ஒண்ணு எடுத்தாந்து கூட ஆலா மரத்தை பக்கம் போய் தொங்கிடுறோம்.
ஓ ஏய் சத்யபாமா, இந்நேரம் வரைக்கும் அவன் கூட பேசின்னு இருந்தானே, துண்டு இடுப்புல கட்டினுக்கிறானே, அவன் யார் தெரியுமா?
சுவாமி. ஆமா. ஏ யாருங்க?
என் கூட பிறந்த தம்பி.
ஐயோ அப்படியா?
அவன் பேர் தான் சாத்தகி. ஆமா, உனக்கு என்ன முறையா வேணும்?
எனக்கு தான் நோய்ந்தனாரு.
நோந்து ஏ குழந்தனாரு ஆள் ஏற்றம் இவன் நோண்டிட்டு போட போறான்.
கொழுந்தனாரா?
என்ன அண்ணிய ஒரு நாளைக்கு அனுப்ப ஆடு மேய்க்க இல்ல ஆலா மரத்துல ஏறி வெட்டன் தின்ன தழைய நான் கீழ இருந்து பாப்பேன்னா
ஓ நீ ஆடே பட்டினியா கூட சாவட்டும். ஆமா, ஆடுங்க பட்டினியா இருந்து கூட சாவட்டும், நீ அண்ணி கூட வச்சு போவாத.
எங்க எங்க சுவாமி, ஒரு உங்க தம்பி தானே வர வழியில அண்ணி படு அண்ணி படுன்றாரு.
ஆ ஆமா. ஆ ஐயோ
ஆடி தாலி அர்த்த புண்டை, ஆடி தாலி அர்த்த புண்டை, நானா உன்னை படுக்க சொன்னேன்.
ஆமா
என்ன வர வழி ஓத்தடி பாதை, அந்த ஒத்தடி பாதையில ஒரு சூற புதர் இருந்தது.
என்னடா ஒத்தடி பாத. ஆமா. ஓஹோ ஓ ஓஹோ.
அண்ணி படுத்து வா, புது பூருடு முள்ளு அப்படி
ஆமா. ஐயோ ஐயோ, பாவம் பாவம் பாவம். சரி, நீ எதுக்கு கவலைப்படாத, நாங்க பாத்துக்கிறேன். ஏன்னா
தெரியுங்க அடியா.
என்ன அவங்க கூட நான் குழந்தை கோட்டிக்கின்னு போறவ?
சரி. எங்க எங்க நீங்க மட்டும் சின்னவ மட்டும் வந்திருக்குன்னு சொன்னா உங்க மூஞ்சிக்கு செருப்பும் காலுக்கு குள்ளாவும் வாங்கி தருவேன்.
வா அண்ணி அண்ணி இதே போல இருந்தா மோட்டு வேலை கொஞ்சம் இடிச்சுக்கிட்டே இருக்கு.
டேய் டேய்,
ஏங்க இப்படி வாங்க. எங்க பெரிய ருக்மணி மட்டும் வந்துருது.
வா
அவன் சூடு ஏத்துறான் அப்பதான்.
இல்ல அண்ணியா, அது பட்டதும் ஊறுது எனக்கு.
ஐயோ, சாணம் பிடிக்கிறான்.
பெரியவ மட்டும் வந்திருக்குன்னு சொன்னா,
ஆமா, சாணம் பிடிக்கிறேன், சேவிங் பண்ண.
எங்க பெரிய ருக்மணி மட்டும் வந்திருக்குன்னு சொன்னா கல்ல உங்க வாயை தொடச்சு விடுறீங்க.
ஓ ஏன்னா என்ன பியா தின்ட்டு இருக்கிறேன்.
ஏங்க
ஓ
வயசுங்க அது.
ஆமா, அவ கூட்டத்துக்கு அங்க போறேன், நான் கூட்டத்துக்கு எங்க வரேன்?
ஆமா, எழுந்து கொடிக்கா மூளை
உன்னை இது என்ன மொழியோ? வயிற்றுக்கு என்னங்க தின்றீங்க?
அதுக்கு என்ன போகுது? இந்த மூஞ்சிக்கு செருப்பு இந்த காலுக்கு குள்ளா வேணாம், மூஞ்சிக்கு செருப்பு வாங்கி கொடுத்துரு.
சரி.
தீர்த்துக்கிட்டே ஆறு நேரத்தை பக்கம் போறோம்.
சின்ன போய் வந்திருக்கேன்னு சொல்லுங்க.
ஏன்னா எனக்கு சரியில்லைன்னா அண்ணி பண்றது ஏன்னா அண்ணி பெரிய அண்ணி விடுறதா சின்னதுல விடுறதா?
ஓ சரி போ. ஐயா. ஆ டேய் டேய் டேய், பெரிய நீ இருக்கே ருக்மணி, அதை பண்ணுவாடா.
ஐயா கொஞ்சம் வர சொன்னாங்க.
சரிங்க, டாட்டா.
அடிப்பாடி
ஆய் வலிக்குது.
அடி ஏ ருக்மணி,
இந்த பூ உலகை ஆளுகின்ற மன்னவரே சுவாமி மன்னவரே, இந்த பூ உலகை ஆளுகின்ற மன்னவரே சுவாமி மன்னவரே சுவாமி, இந்த பூவையாலும் போட்டி செய்தேன் மன்னவரே. இந்த பூவையாலும் போற்றி செய்தேன்.
அட கம்மியாட்டி.
இந்த கட்டுத்தோல்ல இந்த சீம மாடு சூத்தாலே இடிக்குமா பேருக்கும் போது.
இது என்ன அடவு உனக்கு தெரியுமா? இதான் வடிவேல் அடவு.
ஆமா ஆமா ஆமா. ஏய், இப்ப பாவம் பண்ணின்னு இருக்கிற, நான் ஒன்ன பார்த்துனே இருக்கிறேன்.
சுவாமி. ஆமா ஆமாங்க.
அந்த கான்ட்ராக்ட் எடுத்து வேலை நடத்திக்கினே இருக்கிறான் பாரு.
என்ன கான்ட்ராக்ட்?
என்னன்னா ஒண்ணு இல்லைன்னா அரசாங்கத்துக்கு வரக்குள்ள இன்னும் நீங்க இருக்க கூடாது, போய் துணி சோப்பு வாங்கிட்டு வரான்னு.
ஆய், அங்க என்ன பேச்சு உனக்கு? அவன் கூட உனக்கு என்னடா பேச்சு? சரி. ஆ. ஓஹோ.
அங்க போனா பாதி வழி போன உடனே எனக்கு நினப்பு வந்துட்டு, சாதா சோப்பா இல்ல 501 சோப்பா இங்க கால போட்டோமா.
ஆமா. எப்படி எப்படி? சரி. ஓஹோ. சரி.
இங்க வந்தா நீ இருந்தியா பயந்துக்கிட்டு கெட்டியா இருந்துக்கிட்டு
ஆமா. ஆ. சரிதான். அப்படின்னா என்ன?
சைபரு
சைபர்
இப்படின்னா அஞ்சியா?
5
ஆ.
சைபர்
அதுனா சைபரா?
சைபரு
ஆ.
1.
ஓஹோ. ஆ.
இது சோப்பு.
இருக்கட்டும். ஓ, அவனுக்கும் உனக்கும் இன்னைக்கு இருக்குது பாரு. இன்னைக்கு என் பாதத்தை சேவித்த அப்படின்னாலே என்றென்றைக்கும் நீடூழியாக இருக்க வேண்டும்.
ஆ சுவாமி.
அவன் அனுப்பும் முதல்ல. ஏய் ஏய், ஐயோ யோ யோ.